அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 6ஆம் அதிகாரம் 19வது இறை வார்த்தை. உங்கள் உடல் நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட தூய ஆவி தங்கும் கோவில் என்று தெரியாதா? நீங்கள் உங்களுக்கு உரியவர் அல்ல என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நாம் ஒவ்வொருவரும் கடவுளின் ஆவியானவர் தங்கி வாழுகிற ஆலயம் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் சொல்லுகிறார். புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் இறை வார்த்தையில் சொன்ன அதே கருத்துக்களை இங்கு மீண்டும் வலியுறுத்தி சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுளின் ஆவியானவர் தங்கி வாழுகிற ஆலயமாக நாம் திகழும் போது அந்த ஆவியானவர் வழியாக இந்த உலகில் கடவுளின் திருவுள்ளம் என்ன என்பதை அறிந்து இந்த உலகில் கடவுளின் திருவுள்ளத்தை நிறைவேற்றி அவருக்கு ஏற்புடைய செயல்களை நாம் செய்து வாழும் போது இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். மாறாக பரிசுத்த ஆவியானவர் தங்கி வாழுகிற ஆலயமாக நாம் திகழவில்லை என்று சொன்னால், கடவுளின் திருவுள்ளம் என்ன என்பதை அறிந்து கொள்ளாத நிலையில் நாம் கடவுளுக்கு ஏற்காத செயல்களை செய்து வாழ்வதால் நாம் ஆசீரை இழந்து வாழ்வோம் என்று இந்த இறை வார்த்தைகள் சொல்லுகின்றன. எப்பொழுது கடவுளின் ஆவியானவர் தங்கி வாழுகிற ஆலயமாக நாம் திகழ்வோம்? திரு சட்டத்தை முழுமையாக நாம் கடைபிடித்து வாழ்வோம் என்று சொன்னால் நாம் கடவுளின் ஆவியானவர் தங்கி வாழுகிற ஆலயமாக திகழ்வோம். மாறாக திரு சட்டத்தை கடைபிடித்து நாம் வாழவில்லை என்று சொன்னால் ஆவியானவர் தங்கி வாழுகிற ஆலயமாக நாம் திகழ மாட்டோம். சாத்தான் தங்கி வாழ்கிற ஆலயமாகத்தான் நாம் இருப்போம் என்று இந்த இறை வார்த்தைகள் சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுளின் ஆவியானவர் தங்கி வாழுகிற ஆலயமாக நாம் திகழும் போது அந்த ஆவியானவர் வழியாக கடவுளின் திருவுளம் என்ன என்பதை அறிந்து இந்த உலகில் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றி அவருக்கு ஏற்புடைய செயல்களை செய்யும் போதுதான் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். எனவே ஆவியானவர் தங்கி வாழுகிற ஆலயமாக திகழ்வோம். அந்த ஆவியானவர் வழியாக கடவுளின் திருவுளம் என்ன என்பதை அறிந்து கடவுளின் திருவுளத்தை முற்றிலும் நிறைவேற்றி அவருக்கு ஏற்புடைய செயல்களை செய்து இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் தூய ஆவியானவர் தங்கி வாழ்கிற ஆலயமாக நாங்கள் திகழும் போதுதான் ஆசி பெற்ற மக்களாக நாங்கள் வாழ்வோம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் தூய ஆவியானவர் தங்கி வாழ்கிற ஆலயமாக திகழ்ந்து இந்த உலகில் உமக்கு ஏற்புடைய செயல்களை செய்து உம்மை பெருமைப்படுத்தி வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.